வணக்கம் friends. Hello friends, welcome to DD Tamilan. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்தோ கிடக்குது கல், அவனை தூக்கி போட்டு கொல்லு அப்படிங்கிற
என்ன என்ன எழவி அது?
இந்த ஒரு கான்செப்டில் நீங்கள் ஒரு கேம் ப்ளே பண்ண போகிறோம். இது ஒரு கன்றாவியான டைலாக் தான், அதை யாரும் கண்டுக்காதீங்க. என்னோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் பார்த்தீங்கன்னா யமதர்மராஜா எல்லாரையும் வந்து போட்டு தரணும். அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து எல்லாரையும் போட்டு தரணும். அதான் இந்த கேமு. இன்றைக்கி அதை தான் நம்ம வந்து ப்ளே பண்ண போகிறோம். ஃபன்னாக சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம சேனலோட ஃபஸ்ட் வீடியோ, அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோ போகலாம்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கான்னு பாருங்கள்.
ஆமா பிசாசாடா நீ.
இதுக்காகவே இவனை வந்து நம்ம போட்டு தரணும். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ வந்து பிக் பாஸ்லேயே இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டானுங்க. எனக்கே எரிச்சலாக இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் ஜோட்டா பீம் பார்த்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச ஆள். ஆனால் ஜோட்டா பீமே இப்போ எடிட் பண்ணி அதை மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதையாடா இத்தனை நாள் நம்ம பார்த்துருந்தோம் அப்படின்னு அந்தளவுக்கு ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது? சரி, இவனை வந்து போட்டு தள்ளிடுவோம் ஃபஸ்ட்டு. நான் கொக்கோ கோலா குடிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். கொக்கோ கோலா குடி ஃப்ரெண்ட்ஸ், கொக்கோ கோலா குடிச்சிட்டு ஜாலியாக பார்த்துட்டு இருக்கான். இப்போ இவனை எப்படி போட்டு தள்ளுறது? ரிமோட் கொடுக்கணுமோ? ஆமாம், ரிமோட் கொடுத்துட்டேன். பேய் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இவன் ரிமோட்டு வாயில் சொறி சுற்று போயிட்டான்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
தேன் கூடு இருக்கே, அந்த தேன் கூடில் குத்துனா குழவியெல்லாம் வந்து அவனை கடிச்சு கொன்னுடும். இதானே தெரியாதா எனக்கு? என்ன பண்ணுறது? கூடை தட்டிடணுமா? என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றுமே வரல. குத்துறான். இங்கே தொட்டா, ஓ இந்த கல் ஏதோ இருக்குது, கூடு மேலே வைக்கணுமோ? ஏன்டா உனக்கு கண்ணாடா தெரியாது? ஒரு இது வளைஞ்சிருக்கு, ஒரு கூடை குத்துறன்னு கூட தெரில உனக்கு. என்னடா இது, லாஜிக்கே இல்லை இதில்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேமில் வர்றவங்க முக்கால்வாசி பேரும் முட்டாளாக தான் இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பின்னாடியே அந்த க்ளவுஸ் இருக்குது, அந்த பாக்ஸிங் க்ளவுஸு, அதை வச்சு குத்தலாம். வெறும் க்ளவுஸ் வச்சு குத்திக்கிட்டு இருக்கான். இவன் மட்டும் முட்டாள் கிடையாது, விளாட்ற நானும் ஒரு முட்டாள் தான். இப்போ என்ன பண்ணலாம்? எப்படியும் ஊசி குத்துனா அவனுக்கு பவர் வரும், செத்துருவான். அதுதான் கட்டுவாங்க. ஊசி குத்தியாச்சு, என்ன ஆகுது? பவர் ஆகிட்டான். என்னடா அது, என்னடா பண்ணுறீங்க? என்னடா லாஜிக் இருக்குதுல்ல? லாஜிக் பார்த்தா இந்த கேம் விளாடவே முடியாது. சும்மா ஃபன்னாக எடுத்துக்க வேண்டியதான். சீக்கிரம் வந்து தொலைங்கடா, எரிச்சல் கலப்பாதீங்களா. பின்னெல்லாம் வேணாம்டா, பின் பண்ணி தான் ஆகணுமா?
உண்மையிலேயே இவங்க வந்து முட்டாளுங்க தான், கண்டிப்பாக முட்டாளுங்க தான். ஏன்னா ஒரு கார் ரேஸ் நடந்துட்டு இருக்கு. கார் ரேஸ் நடக்கிற இடத்துல ஒரு ஓரமாக நின்னாலே அடித்து தூக்கிட்டு போயிடுவாங்க. இதில் கீழே வேற நிற்கிறான். என்ன பண்ணணும்? எதை தூக்கி வைக்கணுமா? தூக்கி வச்சாச்சு, அவ்வளோதான், கதை முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான்.
சரி நெக்ஸ்ட் போவோம். நெக்ஸ்ட் நாள் எதுவும் உருப்படியாக கொடுங்களா கொஞ்சம். வெறியாகுது ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தா நம்மளே ஒரு சிங்கிள் கண்டிப்பாக இதுக்கானாலும் அவனை போட்டு பொல பொலன்னு பொழக்க போகிற பாருங்க இன்னைக்கு. இவனெல்லாம் ஏய் கடுப்பாகுதுடா, இந்தா தின்றா கறி தின்றா, இந்த சரக்கடி. ஏய் எரிச்சலாகுது, இந்த கறி தூக்கி போடு. நாய்கிட்டே ஊற்றணுமோ? டென்ஷன் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
டென்ஷன்.
ஏய் செத்துரு செத்துரு. சாகணும் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க சாகணும். இவங்களை உயிரோடையே விடக்கூடாது. எங்கே போனாலும் இவங்களோட தொல்லை தாங்க முடியல. பார்க்குக்கு போனாலும் இவங்க தான் இருக்காங்க, பீச்சுக்கு போனாலும் இவங்க தான் இருக்காங்க. ஐயோ
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
இவங்களை என்ன தான் பண்ணுறதுன்னே தெரில. நான் பண்ண வேண்டாம்னு சொல்லலை, அதுக்காக இவ்வளோ பப்ளிக்காக பண்ணாதீங்க. எல்லாரும் எரிச்சல் ஏற்றுற மாதிரி பண்ணுறாங்க, தான் பிரச்சனை. இல்லைன்னா வேறு எதுவும் நமக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் லவ் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
தெரியுது, நீ மூடு.
இந்த வந்துட்டாரு ஃப்ரெண்ட்ஸ், நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டார். நீல் ஆம்ஸ்ட்ராங் கால் பதிக்கிறத நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இதில் பார்த்துங்க. என்ன இது கொடி இருக்குது, வேற என்ன இருக்குது? நோண்டணுமா? அந்த நோண்டு. இது என்ன செவ்வாய் கிரகமா? செவ்வாய் கிரகத்துலேருந்து நான் நோண்டிகிட்டு இருக்கேன். ஏலியன் ஷிப் மாதிரி இருக்குது பின்னாடி இருக்குது. இந்த உன் கொடியே ஒன்று. என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஊன்ட்டான். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய் கிரகத்தில் வந்து ஏலியன் இருந்துச்சா, அவன் கொடியே ஊன்ட்டான்னு ஏலியன் அவனை அடிச்சு கொண்டுட்டா ஏலியன் கொடியை ஊன்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்கு சிரிப்பே.
லைட்டு மாட்டிக்கிட்டு இருக்கான் இவன். இவனை எப்படி போட்டு தள்ளுறது? சுவிட்சு ரெண்டு சுவிட்ச் இருக்குது. ஒன்று வந்து க்ரீனு, ஒன்று வந்து ரெட்டு. சரி ரெட் அழுத்தம், ரெட் அழுத்தம்னா சுற்றுறான்னு நினைக்கிறேன். ஏய் ஏடா இது சாக்கடிச்சும் சாவமாக இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பூபதியாக இருப்பானோ?
புயல் அடிச்சு கூட படத்துல இருக்காண்டா. ஆனா இந்த பூபதி அடிச்சு படத்துல கிடையாதா?
சரிங்க, க்ரீனில் ஒரு பட்டன் இருக்குது, அதை அழுத்தினா என்ன ஆகும்? ஓ காலி.
காலியும் இல்லாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொண்ணு ஓடிட்டு ஃப்ரெண்ட்ஸ், போய் சொல்லவே இல்லை, எதுவுமே பண்ணல, ஓடிடுச்சு.
என்னடா ஏ
குடிச்சிட்டு இருக்கான், கொக்கோ கோலா வச்சுட்டு குடிக்கிறான். ஏன்டா லேபில் எதுவுமே உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, எப்படி கொண்டு வந்தான்? சரி நமக்கு என்ன, இந்தா இது என்னமோ இருக்குது, இது கொஞ்சம் கலந்து விடுவோம், இது கொஞ்சம் கலந்து விடுவோம், குடி. என்ன வீசிட்டான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டுபிடிச்சிட்டான் அவன். இருங்க அவனை எப்படி போட்டு தள்ளுறதுன்னு நானே பார்க்குறேன். இந்த பிளாக் கலர் இருக்குது, இது வந்து கண்டுபிடிக்க மாட்டான். ஒரே கலர் இருக்கு பாருங்க. குடிக்கிட்டு குடிக்கிட்டான். குடி கண்ணா குடி, நல்லா குடி.
குடிடா, நல்லா குடி.
அவ்வளோதான், செத்துட்டான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்ருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரப்போகுது. அப்புறம் நம்ம மொபைலில் வந்து ஸ்டோரி கேம்ஸ் இது மாதிரி எல்லாமே வந்து ப்ளே பண்ணலான்னு இருக்கோம். நம்மளோட சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ இது. மறக்காம உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து காமெடி ஆச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Bye friends.
ஐயா.